ஏன்னா இளையராஜா எவ்வளவு பெரிய ஆளு, அவரும் ஒருத்தர் ஏட்டி பூட்டி பேசுறாரு, நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறான். என்ன ஏண்டா பேசுனது mysskin, நான் என்ன பண்ண அப்படின்னு. நீ சினிமாவில் தானே இருக்க, சினிமாவில் இருந்தா இப்ப என்ன பிரச்சனை இங்க நடந்துட்டு இருக்குன்னா, mysskin என்கின்ற ஒரு இயக்குனர், நானும் திரைப்பட இயக்குனர், ஒருத்தர் வந்து மரியாதை குறைவாக ஒரு இடத்துல ஒரு இதே மாதிரி விருந்தினரா வந்துட்டு வாயில வந்தபடி நீங்க பேசிட்டு போனீங்கன்னா அடுத்து இன்ற சமூகத்துல சினிமாவில உள்ளவங்க பேர்லயே ஒரு தப்பான ஒரு ஒரு மரியாதை இருக்கிற மாதிரி இருக்குது. அவன் கண்ணாமண்ணான்னு திட்டுறான், திட்டாம என்ன நிலையில இருந்தான்னு தெரியல. அவர் போன் நம்பரை கொடுங்குறான். எனக்கு ஒரு போன் நம்பர் இங்க தெரியாது, இல்லடா அப்படிங்கிறேன். mysskin வந்து ஒரு இடத்துல வந்து பேசிட்டு போறாரு. அந்த ஸ்டேஜில் வந்து அமீர், திரு அமீர் இருக்கிறாரு, வெற்றிமாறன் இருக்காரு, லிங்குசாமி இருக்கிறாரு. இப்ப சில பேர் இருக்கிறாங்க, லிங்குசாமி எந்திரிச்சு போயிடுறாரு. இப்ப என்ன ஆக்குறாங்கன்னா மீடியாக்கள் என்ன நடக்குதுன்னா யாரா இருந்தாலும் அப்படிதான் புரிஞ்சுக்குவோம். இவர் பேசுற நகைச்சுவையும் பேசுறாரு, நகைச்சுவை நிறைய பேசினாரு அவரு, அதுக்கு அவங்க சிரிக்கிறாங்க. ஆனா அது என்னவா சென்றடைஞ்சிருக்குது அப்படின்னா, இவர் பேசுகின்ற ஆபாசமான விஷயங்களுக்கு அவர்கள் வந்து சிரித்தா மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவா உருவாயிடுச்சு உண்மையிலேயே. அதுக்கு விளக்கம் வந்து அமீர் நேற்றுக்கு ஒரு ஒரு நேர்காணல கொடுத்துட்டு இருக்கிறாரு. எங்களுக்கு சீரியஸாவே வெற்றிமாறன் நானும் எந்திரிச்சு போயிடலான்னு பேசிட்டு இருந்தோம். ஒரு இப்போ காணொலியில் வந்திருக்குது, நேற்று இன்டர்வியூ பார்த்தேன் நான். நாங்கள் எந்திரிச்சு போறதா இருந்தோம். ஆனா ஏற்கனவே லிங்குசாமி எந்திரிச்சு போயிட்டாரு. இப்ப நம்மளும் எந்திரிச்சு போனோம்னா பாய்காட் பண்ணிட்டாங்க, ஆடியோ லான்ச்சில் அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாயிருச்சு, எந்திரிச்சு போயிட்டாங்கிற மாதிரி ஒரு இது தப்பான ஒரு இது வந்துடும், அதனால இருந்துட்டு போயிடுவோம்னு சொல்றாங்க. அப்போ இங்கே தவறாக பேசுவது mysskin. வழி யாருன்னா உட்கார்ந்து வேடிக்கை பார்த்தவங்களாம் பிரச்சனை அனுபவிக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துல போய் சொல்ல முடியுமா? mysskin என்கின்ற நபர் எத்தனை புத்தகங்கள் படித்தாருங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அவர் எந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்தாலும் தமிழ்ல எழுத்தாளர்களே இல்லையா, தமிழ்ல திரைப்பட இயக்குநர்களே கிடையாதா? சரி, நீங்க ரசிச்சுட்டு போங்க. நீங்க வீட்டுல இருந்து கிளம்பும் போதே ஒரு முடிவோட கிளம்புறீங்க. என்னன்னா இன்னைக்கு யார போய் திட்டலாம். இப்ப இது இன்னொரு அசௌகரியம் இருக்குது. ஸ்டேஜ்ல வந்து இவரோட சின்ன வயசு பசங்களா இருந்துட்டாங்கன்னா அவங்க சந்தோஷப்படுறாங்க, தம்பி தம்பின்னு கூப்பிட்டா. நார்மலா அப்படி திரும்பினாலே இவரோட வயசு அதிகமா இருந்தா பயப்படுறாங்க, ஐயோ இவன் நம்மள வாடா போடான்னு கூப்பிடுவாங்க இருந்தாலுன்ட்டு.
கும்பகோணத்தைச் சேர்ந்தவர், விவசாய குடும்பத்தில் பிறந்தவர், எம்ஏ எஃப்எல் பிஹெச்டி முனைவர் பட்டம் பெற்றவர். கார்த்திக் வித்யாலயா மெட்ரிகுலேஷன் பள்ளி, கார்த்திக் வித்யாலயா இன்டர்நேஷனல் பள்ளி, கார்த்திக் வித்யாலயா பப்ளிக் சிபிஎஸ்இ ஸ்கூல் இந்த கல்வி குழுமத்தை நடத்தி வருபவர். தன்னுடைய பன்னெண்டு வயது மகளுக்காக குண்டான் சட்டி என்னும் அனிமேஷன் படத்தை தயாரித்தவர்.
அண்ணன் மயில்சாமி மேல் ஈடுபாட்டு கொண்டதால் அவர் மகனை கதாநாயகனை வைத்து தன் சக தொழில் பண்ணும் ஆசிரியர் துறை இருக்கிறதால் எஸ் சி ராஜ்குமாரை ராஜசேகர் அவர்களை இயக்குனராக்கி இந்த படத்தை தயாரித்த எஸ் ஏ கார்த்திகன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம், பேச அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்க ஆன்றோர் மற்றும் சான்றோர் அனைவருக்கும், பத்திரிகை ஊடகங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த அவார்டு வாங்குறதுக்கு காத்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபர்ஸ்ட்டு சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் எனது நன்றியை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க நீங்கள் வந்து உட்காந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு மணி நேரம் ஃபுல்லாக காமெடியாகவே என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஃபுல்லாக காமெடி, ரொம்ப சிறப்பாகவே ஹீரோ, ஹீரோயின், நண்பர்கள் எல்லாருமே அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அத்தனை ஆர்டிஸ்ட்டும் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க. நீங்கள் அனைவரும் இந்த படத்தை பார்த்து ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். பத்திரிகை நண்பர்கள் இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகணும் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து டெக்னீஷியனுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்ததாக சிறப்பு விருந்தினர் இயக்குனர் எத்தன் சுரேஷ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். எத்தன் விமல் நடித்த எத்தன் படத்தை இயக்கியவர், நீயா டூ என்ற படத்தை இயக்கியவர் எல் சுரேஷ் அவர்கள்.
முதலில் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து திரையுலகைச் சேர்ந்த பெரியவர்களுக்கும் இந்த திரைப்பட குழுவினருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வந்திருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஆக்சுவலி இவர் மியூசிக் டைரக்டர் என்னுடைய நண்பர். அதோடு சேர்ந்து நான் திரையுலகத்தில் வந்து ரொம்ப வருஷமா பயணித்து இருக்கிறதுனால பிஆர்ஓ வெங்கட் சார் அவரு என்னுடைய நண்பர். அவரு கிட்டத்தட்ட அந்த இசையமைப்பாளர் என்எஸ்கே எனக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருடமா தெரியும். அப்பையிலிருந்தே மியூசிக் பண்ணணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருப்பாரு. மிகப்பெரிய போராளி. இந்த சமூகத்திற்கான இசையை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக நிறைய பாடல்களை அவர் போட்டிருக்கிறாரு தனிப்பட்ட ஆல்பமாக. நிறைய நான் அதையும் கேட்டிருக்கேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ இந்த விழாவின் நாயகன் என்எஸ்கே அவர்கள் நான்கு பாடல் நம்ம பார்த்தோம். எல்லாமே ஒவ்வொரு விதமா வெவ்வேறு விதமாக இருந்தது. அனைத்து பாடல்களுமே அற்புதமா இருந்தது.
அவருக்கு சிறப்பான எதிர்காலம் இருக்குதுன்னு நான் நம்புறேன். நிச்சயமா அது நடக்கும். இந்த படத்திலேயே கூட அன்புன்னு சொல்லி கதாநாயகனை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. எத்தனை படத்துல வந்து எனக்கு இவரை பார்த்த உடனே, முகத்தை பார்த்த உடனே எனக்கு மயில்சாமி சார் தான் ஞாபகத்துக்கு வந்தாரு. எத்தனை திரைப்படம் வந்து கும்பகோணத்தில் நடந்தபோது அவர் வந்து ஒரு அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட், எல்லோரிடமும் மிக சகஜமாக பழகுவார். அதே சமயத்துல அவரே சமைச்சு போடுவார் எங்களுக்கு. அவரு வந்து அவரு காசுல சமைச்சு யூனிட்ல உள்ள அத்தனை பேருக்கும் போடுவாரு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிச்சயமா அன்பு அவர்களுக்கு அவர் பொருளாதாரமா எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கிறாருன்னு எனக்கு தெரியாது. அருளாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருளாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு சொல்ற மாதிரி அந்த அவர் சேர்த்து இருக்கின்ற அருள், சேர்த்து வைத்திருக்கின்ற அருள் இவர் ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போகும் அப்படின்னு நான் நம்புறேன். அதே மாதிரி இதுல இருக்கின்ற பாடல்கள், அதுல இருக்கின்ற இவருடைய முக பாவனைகள், இவர் வந்து நடன அசைவுகள், அந்த கதாநாயகி சொன்ன மாதிரி அது எல்லாமே மிக அற்புதமா இருக்கு. ஒரு கதாநாயகருக்கு உண்டான அத்தனை முக லட்சணமும் கொண்டவராக அவர் இருக்கிறார். இவ்வளவு நாள் எப்படி அவர் வந்து இத்தனை வருடமா அவர் இன்னும் வெளிப்படாம இருக்கிறாருங்கிறது எனக்கு ஆச்சரியமா தான் இருக்குது. ஏன்னா மயில்சாமி சாருக்கு அவ்வளவு தொடர்புகள் உண்டு, அற்புதமான மனிதர். அதே சமயத்துல இவருக்கு இவ்வளவு ஒரு திறமை உள்ள ஒரு மனிதராகவும் இருக்கிறார். நிச்சயமா இந்த படத்து மூலியமா அவர் பெரிய அளவுல வருவார் அப்படின்னு நம்புறேன். அவரை நான் வாழ்த்துறேன். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் கார்த்திகேயன் சார் எங்கள் ஊரை சார்ந்தவர். நானும் கும்பகோணம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இருக்கிறதுலே வந்து இங்க உள்ள பல பேருக்கு இதை அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருக்கிறதே பெரிய பற்று ஊர் பற்று தான். நான்லாம் சென்னை வந்த புதுசுல அப்படியே நின்றுகிட்டு இருக்கும்போது கோயம்பேடுல இருந்து பஸ் போவோம், கும்பகோணம் பஸ் போற பக்கத்துல ஃபீல் ஆகி நின்றுவேன். அது ஒரு சீரியஸா நான் போய் தெலுங்குல போய் எத்தனை படத்தை ஃபர்ஸ்ட் நான் தெலுங்குல படம் பண்ணேன். தெலுங்கு லாங்குவேஜ் போகும்போது என்ன ஆகும்னா தமிழ் மேல பற்று வந்துருச்சு எனக்கு அதிகமா. என்ன தமிழ்ல பேசுறது அங்க ஆளே கிடையாது எனக்கு. முதல் படம் தெலுங்கு, யாராவது தமிழ்ல பேசுனா அலைவேன் நான். தமிழை கேட்டாலே அப்படி இருக்கும் நமக்கு. உண்மையிலேயே ஒவ்வொரு இடத்துல கடக்கும் போதுதான் அது மேல உள்ள நமக்கு இது இருக்கும்னு நினைக்கிறேன்.
சென்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வருடங்கள் ஆகிவிட்டது. இப்பயும் கும்பகோணம் ஒரு இது வந்தாலே ஒரு ஒரு சந்தோஷம் தனியா வந்துடுது. நான் இங்க வந்த போது வந்து நான் இசையமைப்பாளருக்காக வந்தேன், அதுக்கப்புறம் இவங்களுக்கு இதுக்காக வந்தேன். வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இவங்க வந்து கும்பகோணம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தனி ஒரு இதா இருக்குது. அது இல்லாம வந்து ஒரு பெரிய கல்வி குழுமம்லாம் வச்சு நடத்தி தன்னுடைய மகளுக்காக அவளுடைய ஆசைக்காக ஒரு படத்தை எடுக்கிற அளவுக்கு ஒரு தந்தை வந்திருக்கிறாரு அப்படின்னா உண்மையிலேயே ஒரு ஒரு சிறப்பான தந்தைன்னு தான் நான் நினைக்கிறேன். இவர் வந்து இன்னொரு தந்தையின் ஆசை, அந்த மகன் இயக்குநராக இருக்கிறார். அதை பார்ப்பதற்கு அந்த தந்தை இல்லை இட்டாலும் அவருடைய இயக்குனருடைய தந்தையும் இல்லை, இதில் நடித்த ஹீரோவை நடித்த அவருடைய தந்தையும் இல்லை. ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து நிச்சயமா பெரிய அளவுல அவங்கள ஆசீர்வாதம் பண்ணி இந்த படத்தை பெரிய வெற்றி கொண்டு வருவாங்கன்னு நான் நம்புறேன். அப்புறம் இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்பு இல்லாத ஆனால் திரையுலகத்துக்கு தொடர்புடைய ஒரு விஷயத்தை பத்தி நான் இப்ப பேசலாம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி நான் ஊருக்கு போக வேண்டியது இந்த இந்த நிகழ்ச்சியினால கலந்துக்க முடியாத சூழல் தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன், எனக்கு ரொம்ப பதட்டமா இருந்தது. அது இயக்குனர் mysskin அவர்களை பற்றியது. இங்க யார்கிட்டையும் தயவுசெய்து தப்பா எடுத்துக்காதீங்க, இந்த இதுக்கு சம்பந்தம் இல்லாதான், ஆனா திரைக்கு சம்பந்தமானது. முதல்ல நான் எப்படிப்பட்டவங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். எனக்கு நிகழ்ந்ததை சொல்லிட்டு சொன்னாதான் இது எப்படிப்பட்டதுன்னு தெரியும். நான் ஒரு நாள் ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி தூங்கிட்டு இருக்கேன், நைட்டு வீட்டுல நல்லா தூங்கிட்டு இருக்கேன். அப்ப எனக்கு ஒரு ஃபோன் வருது, நைட் ரெண்டு மணி. நான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் என் ஃபோன் அட்டன் பண்ணுவேன், யாரு ஃபோன் பண்ணாலும். அப்ப ஃபோன் எடுத்தவன் என் நண்பன், என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னா, ஏண்டா நைட்டு ரெண்டு மணிக்கு என்னடா பண்ணிட்டு இருப்பாங்க, தூங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஓ தூங்கிட்டு இருக்கியா, அப்புறம் என்ன பண்ற, உடனே உன் கார் எடுத்துட்டு மனோ சார் வீடு இருக்குல்ல அங்க கொஞ்சம் வா அப்படின்னா. எதுக்கு அப்படின்னு கேட்டேன். இல்லை நான் இங்கே தனியாக நின்றுட்டு இருக்கிறேன், எனக்கு வீட்டுக்கு போறதுக்கு வந்து ஆட்டோ கூட இல்லை, எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்னா. நான் சொன்னேன், ஏன்னா நைட் ரெண்டு மணிக்கு கூப்பிட்ற, என்கிட்ட காரு கூட கிடையாதா, ஆனால் இப்போ என்கிட்ட கார் இருக்கு, அப்போ இல்லை என்கிட்ட கார் இல்லை. ஏண்டா டைரக்டருங்கிற கார் இல்லையா, கார்ல இவன் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்றான். அது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கொண்டு எடுத்தான். அவன் எந்த நிலையில கொண்டு எடுத்தாங்கிறது அப்புறம் தான் நான் பார்த்தேன், அவன் உணர்ந்தேன். சரி, அதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சு இன்னொரு நண்பன் ஃபோன் பண்றான். காலையில ஏழு மணிக்கு பல்லு விளக்கிட்டு இருக்கேன். இவரை மாதிரி ஒரு ஒரு இசையமைப்பாளர் புதுசு புதுசா பாட்டு போட்டா எனக்கு ஃபோன் பண்ணி பாடியெல்லாம் காட்டுவாரு. அவர் பேர் தவமணி. அவர் இப்போ இங்க உள்ள ஊர்ல தான் இருக்காரு. ஏழு மணிக்கு ஃபோன் அடிக்கிறாப்புல. அவர் ஃபோன் வந்தாலும் கொஞ்சம் பயமாவும் இருக்கும். எடுத்த உடனே நம்ம என்ன சூழல் இருக்கான்னு தெரியாம பாட ஆரம்பிச்சிருவாப்புல.
நம்ம என்னடா இது என்ன எடுக்கிறதா வேணாமா அந்த ஃபோனை, சரி எடுத்து பார்ப்போம்னு சொல்லிட்டு எடுத்து காதில் வச்சேன். அப்போ பல்லு விளக்கிட்டு இருக்கேன். ஹலோ அப்படின்னா, என்ன பண்ணிட்டு இருக்க? பல்லு விளக்கிட்டு இருக்கேன். சரி சரி ஒரு பாட்டு வைக்கிறேன் கேளு. டேய் நான் பல்லு விளக்கிட்டு இருக்கேன்டா, காது ஃப்ரீயா தானே இருக்கு, வாயில தானே பல்லு விளக்குறாங்கிறான். டேய் என்னடா இது, இத்தனைக்கு நான் எவ்வளவு சொல்லி கேட்காம பாட்டி தாங்க முடிச்சான். அது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இப்போ இந்த மாதிரி நண்பர்கள் உள்ளவன் நான். கும்பகோணத்துல எத்தனை ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. திடீர்னு விமலை பற்றி அந்த விஷயம் வெளியில யாருக்கும் அதுக்கு முன்னாடி யாருக்கும் அப்ப சொல்லப்படலை, இப்ப எல்லாருக்கும் தெரியுங்கிறதுனால சொல்றேன். ஒரு நாள் விமல் வந்து என்கிட்ட கல்யாணம், ஒருத்தர் கல்யாணம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகணும், எனக்கு கொஞ்சம் பர்மிஷன் வேணும்னு என்கிட்ட கேட்டாப்புல. நாங்கள் உங்களை வச்சு தானேங்க படம் எடுத்துட்டு இருக்கிறோம், நீங்கள் இல்லைன்னா அப்படின்னாக்க, இல்லை இல்லை நான் போய் இல்லைங்க, கும்பகோணத்தில் ரிஜிஸ்டர் என் ஃப்ரெண்டு என் கிளாஸ்மேட்டு தான், நான் வந்து அவர்கிட்ட நான் சொல்கிறேன், நீங்கள் போயிட்டு ரிஜிஸ்டர் மேரேஜ். இல்லை இல்லை நான் போகாமல் அந்த கல்யாணமே நடக்காதுன்னு. பொண்ணு யார் அப்படின்னா, பொண்ணு வந்து என் ஃப்ரெண்டு போய் ஆகணுன்றாப்புல. அப்புறம் தான் தெரியுது அவருக்கு தான் கல்யாணங்கிறது. அப்புறமா போயிட்டு சாமிமலையில கல்யாணம் பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் ஊர்காரன் ஒருத்தர் இருக்கான், உனக்கு தெரியுமா சாமிமலையில ஒரு ஷூட்டிங் நடக்குதுங்கிறான் அவன். சாமிமலையில என்ன ஷூட்டிங்னா விமல் கல்யாணம் பண்ற மாதிரி ஒரு ஷூட்டிங் எடுத்தாங்க எங்கிறான் ஊர்ல. இப்போ இப்போ இங்கு வருகை புரிந்திருக்கும் முன்னாள் எம்எல்ஏ திரு வி என் விருகம்பாக்கம் முன்னாள் எம்எல்ஏ திரு விருகை ரவி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இப்போ விஷயத்துக்கு வரேன். இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட நண்பர்களை கொண்டவர்கள் தான் நான். இப்ப சமீபத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு முக்கியமான மீட்டிங்ல பேசிட்டு இருக்கேன். ஊர்ல இருந்து ஒருத்தன் போன் அடிச்சிட்டான். என்னடான்னு போன் எடுத்து பார்த்தா திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டே இருக்கிறான். வெளியில போனா கண்ணாபுண்ணான்னு திட்டுறான். என்னடா திட்டுறான்னா, ஏடா இளையராஜா எவ்வளவு பெரிய ஆளு, அவரும் ஒருத்தர் ஏட்டி பூட்டி பேசுறாரு, நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறான். என்ன ஏண்டா பேசுனது mysskin, நான் என்ன பண்ண அப்படின்னு. நீ சினிமாவில் தானே இருக்க, சினிமாவில் இருந்தா இப்ப என்ன பிரச்சனை இங்க நடந்துட்டு இருக்குன்னா, mysskin என்கின்ற ஒரு இயக்குனர், நானும் திரைப்பட இயக்குனர், ஒருத்தர் வந்து மரியாதை குறைவாக ஒரு இடத்துல ஒரு இதே மாதிரி விருந்தினரா வந்துட்டு வாயில வந்தபடி நீங்க பேசிட்டு போனீங்கன்னா அடுத்து இன்ற சமூகத்துல சினிமாவில உள்ளவங்க பேர்லயே ஒரு தப்பான ஒரு ஒரு மரியாதை இருக்கிற மாதிரி இருக்குது. அவன் கண்ணாமண்ணான்னு திட்டுறான். திட்டாம என்ன நிலையில இருந்தான்னு தெரியல. அவர் போன் நம்பரை கொடுங்குறான். எனக்கு ஒரு போன் நம்பர் இங்க தெரியாது. இல்லடா அப்படிங்கிறேன். இல்ல இல்ல நீ இதை கண்டிப்பா நீ பேசி ஆகணும் நீங்க அப்படின்றான். இதெல்லாம் என்ன இது அப்படின்னா, அப்புறம் எனக்கு என்னன்னா mysskinக்கு எனக்கு எந்த தொடர்பும் கிடையாது. அவர் ஒரு இயக்குனர், இப்ப சமீபத்தில் எங்க பாலாண்ணனுடைய இருபத்தி ஐந்தாவது வருட இதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க, அழைத்திருந்தாங்க, நான் போயிருந்தேன். அப்ப எனக்கு ராம் அறிமுகப்படுத்தி வச்சாப்புல. அப்படி அந்த அளவுல தான் ஒரு தடவை தான் மீட் பண்ணியிருக்கேன். எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, mysskin வந்து ஒரு இடத்துல வந்து பேசிட்டு போறாரு. அந்த ஸ்டேஜில் வந்து அமீர், திரு அமீர் இருக்கிறாரு, வெற்றிமாறன் இருக்காரு, லிங்குசாமி இருக்கிறாரு. இப்ப சில பேர் இருக்கிறாங்க, லிங்குசாமி எந்திரிச்சு போயிடுறாரு. இப்ப என்ன ஆக்குறாங்கன்னா, மீடியாக்கள் என்ன நடக்குதுன்னா, யாரா இருந்தாலும் அப்படிதான் புரிஞ்சுக்குவோம். இவர் பேசுற நகைச்சுவையும் பேசுறாரு, நகைச்சுவை நிறைய பேசினாரு அவரு, அதுக்கு அவங்க சிரிக்கிறாங்க. ஆனா அது என்னவா சென்றடைஞ்சிருக்குது அப்படின்னா, இவர் பேசுகின்ற ஆபாசமான விஷயங்களுக்கு அவர்கள் வந்து சிரித்தா மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவா உருவாயிடுச்சு உண்மையிலேயே. அதுக்கு விளக்கம் வந்து அமீர் நேற்றுக்கு ஒரு ஒரு நேர்காணல கொடுத்துட்டு இருக்கிறாரு. எங்களுக்கு சீரியஸாவே வெற்றிமாறன் நானும் எந்திரிச்சு போயிடலான்னு பேசிட்டு இருந்தோம். ஒரு இப்போ காணொலியில் வந்திருக்குது, நேற்று இன்டர்வியூ பார்த்தேன் நான். நாங்கள் எந்திரிச்சு போறதா இருந்தோம். ஆனா ஏற்கனவே லிங்குசாமி எந்திரிச்சு போயிட்டாரு. இப்ப நம்மளும் எந்திரிச்சு போனோம்னா பாய்காட் பண்ணிட்டாங்க, ஆடியோ லான்ச்சில் அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாயிருச்சு, எந்திரிச்சு போயிட்டாங்கிற மாதிரி ஒரு இது தப்பான ஒரு இது வந்துடும், அதனால இருந்துட்டு போயிடுவோம்னு சொல்றாங்க. அப்போ இங்கே தவறாக பேசுவது mysskin. வழி யாருன்னா உட்காந்து வேடிக்கை பார்த்தவங்களாம் பிரச்சனை அனுபவிக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துல போய் சொல்ல முடியுமா வெற்றிமாறன்? ஆனா உண்மையிலேயே நான் பாலுமகேந்திரா சார் உதவியாளர், வெற்றிமாறனும் நானும் ஒன்னா பணிபுரிஞ்சிருக்கோம். வெற்றிமாறன்கிறவர் எப்படிப்பட்டவர், எவ்வளவு புத்தகங்கள் படித்தவர், எவ்வளவு படித்தாலுங்கிறது பக்கத்துல இருந்து எனக்கு நல்லா தெரியும். mysskin என்கின்ற நபர் எத்தனை புத்தகங்கள் படித்தாருங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அவர் எந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்தாலும் தமிழ்ல எழுத்தாளர்களே இல்லையா, தமிழ்ல திரைப்பட இயக்குநர்களே கிடையாதா? சரி, நீங்க ரசிச்சுட்டு போங்க. நீங்க வீட்டுல இருந்து கிளம்பும் போதே ஒரு முடிவோட கிளம்புறீங்க. என்னன்னா இன்னைக்கு யார போய் திட்டலாம். இப்ப இது இன்னொரு அசௌகரியம் இருக்குது. ஸ்டேஜ்ல வந்து இவரோட சின்ன வயசு பசங்களா இருந்துட்டாங்கன்னா அவங்க சந்தோஷப்படுறாங்க, தம்பி தம்பின்னு கூப்பிட்டா. நார்மலா அப்படி திரும்பினாலே இவரோட வயசு அதிகமா இருந்தா பயப்படுறாங்க, ஐயோ இவன் நம்ம வாடா போடான்னு கூப்பிடுவான் இருந்தாலுன்ட்டு. உண்மையிலே நடக்குது. கொட்டுக்காளின்னு ஒரு படம் உண்மையில் நான் அன்னையில இருந்து ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு இன்னொன்று என்னன்னா, mysskin படைப்புகள் மீது எனக்கு எந்த விமர்சனமும் கிடையாது. மிக அற்புதமான ஒரு படைப்பு, அதுல என்ன பிரச்சனையும் எனக்கு கிடையாது. ஆனா அதுல எடுக்க வேண்டிய பெயரை நீங்க ஏன் வந்து ஒரு இடத்துல பேசி கெடுத்துக்கிறீங்க? நீங்க கெடுக்கிறது இல்லாம நீங்க உட்கார்ந்து இருக்கிறத பக்கத்து சீட்டுக்காரர்களாம் ஏன் பிரச்சனையை உண்டு பண்றீங்க? நீங்க இதுக்கப்புறம் இப்ப பத்திரிகையாளர்களை கொதிச்சு எழுவுறாங்க. உண்மையிலே நாகரிகங்கிறது இப்ப நானே இங்க பேசினா கூட சில சமயங்கள் நாகரிகங்கிறது நீங்க வந்து வெளியில வந்து பேசுவீங்க. அந்த இது ஒரு நாகரிகத்தை நீங்க கடைபிடிக்கிறீங்க. ஆனா அதற்காக நான் பேசிய எல்லா வார்த்தைகளுக்கும் உங்களுக்கு சம்மதமா இருக்குன்னு நான் நினைச்சேன்னா நான் என்னை விட ஒரு முட்டாள் வேற யாருமே கிடையாது. இப்போ இன்னொன்னு சொல்றேன், உலகத்துல உள்ள எல்லா புத்தகத்தையும் படிச்சு நான் அன்பை போதிச்சுன்னு லாஸ்டா பேசுற. திருக்குறள் படிச்சிருக்கியா நீ? திருக்குறள்னு ஒண்ணு தமிழ்நாட்டுல இங்க இருக்கிற இந்திய பிரதமரே திருக்குறள் பெருமையை பத்தி வெளிநாடுகள்ல பேசுறாரு. இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தமிழ்நாட்டின் கௌரவமா இருக்கு திருக்குறளா இருக்குது. அதுல ஒருத்தர் தான் இசைஞானி இளையராஜா. நீ இளையராஜாவை வந்து அவர் இசை இசை பேரரசு, அதுக்கும் மேல இந்த நூற்றாண்டிலேயே இந்த உலகத்தை இந்த தமிழ்நாட்டை இவரை போல ஒருத்தன் மக்களை மகிழ்ச்சி கலையும் கிடையவே கிடையாது. இன்னும் சொல்ல போனா இசைஞானி ஒருத்தர் பிறக்கும் போது தாலாட்டு சாவர வரைக்கும் ஒண்ணு ஒண்ணு நீங்க உங்களை மாதிரி ஆட்கள் வந்து பிபி ஏத்துற மாதிரி யாராவது பேசிட்டு போறீங்க. அவர் ஒரு டாக்டர், அவ்வளோ விஷயங்கள் அவர் வந்து இன்னைக்கு வந்து அவர் இல்லைன்னா நிறைய சேனல் கிடையாது, எஃப்எம் கிடையாது. அவ்வளோ பெரிய மனிதன். நீ போற போக்கில வந்து அங்கிருந்து வந்து அவன் இளையராஜன் என்ன சைடிஸ் அவர் உனக்கு எப்படி நீ பேசலாம் அதை? அப்போ நீ திட்டுற. இன்னொன்னு கேசா, நான் வந்து அவர் மேல அவ்வளோ மரியாதை வச்சிருக்கிறேன், அவர் காலை போய் ஆஹ் முத்தமிடுவேன்லாம் பேசுறீங்க. ஓகே, அந்த மரியாதைக்கு நீங்க கொடுக்குற விலையாது இப்படிதான் பேசுவீங்களா ஒரு ஒரு பொது நாகரிகம் எடுத்து மேடையில? அதே மாதிரி கொட்டுக்காளி மேடையில அந்த படத்துல வந்துங்க அவ்வளவு அருமையா இருக்குதுன்னு சொல்லி அவ்வளோ விஷயங்கள் கொட்டுக்காளி பத்தி எல்லாரும் இயக்குனரும் பேசுறாங்க. நீ உதாரணத்துக்கு என்ன சீனை சொல்ற? எந்த சீனை நீ சூரிய நடிப்புல நடிச்சதுல பிடிச்சதுக்குன்னு சொல்ற? என்ன சொல்றீங்கன்னா மறுநாளே இது பரபரப்பாகணும்னு நீ நினைக்கிற, அதுக்காக எல்லோரும் முகம் சுளிக்கிற மாதிரி விஷயத்தை சொல்ற. இது எப்படி சரி? ஒரு ஒரு மேடையில வந்து நீ பேசுறது எல்லா மனிதர்களும் வந்து நீங்க மேடையில இங்க இருக்கிறவங்களுக்கு கிடையாதுங்க, இது கிடையாது. இன்னைக்கு யூடியூப் உலகம் பூரா போயிடுச்சு. நீ எது பேசுனாலும் உலகம் பூரா பாக்குறான். அப்ப உலகம் பூரா உள்ளவங்க நீங்க தனியா பேச திரையுலகம் ஏன் எய்த்து கேட்கல கேள்வி கேட்கறது வேற. நான் யூடியூப்ல நிறைய பேர் பேசுறாங்க. நான் இப்ப திரையுலகை சார்ந்தவன் தான். நேத்தி அருள்தாஸ் அவர் வந்து ஆஹ் பேசினாரு. அது ஒரு தொடர்ச்சி. நான் இன்னைக்கு இயக்குனர், அவரு ஜாதியில இருந்து நான் பேசுறேன். இதை வன்மையா இந்த மாதிரி எந்த இடத்துலையும் போய் இவர் இந்த மாதிரி பேசக்கூடாது. பேசி இப்ப என்ன இவர் பேசிட்டு போயிறாருங்க, நம்மளை வந்து வாழ் வாழ் வாழ்னு கத்துறானுங்க. நீங்க என்ன அப்படி இருக்கு? எனக்கு தெரிஞ்சு இவர் பேசுனதுக்கு அப்புறம் பதினஞ்சு போன் நான் அட்டன் பண்ணியிருக்கேன் ஊர்ல இருந்து. என்னன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு சினிமாக்காரவங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச சினிமாக்காரவங்க தான் அதை புலம்புவாங்க. நீங்க வந்து நார்மலா ஒரு இடத்துல வந்து நீங்க பேசிட்டு போயிடுறீங்க, ஆனா அது எவ்வளவு பெரிய விஷயங்கள் எல்லாம் வந்து இது பண்றீங்க. இன்னொன்னு, நீங்க முன்னாடியே தயாரிச்சுட்டு வந்து தான் பேசுறீங்க.
நீங்க சாதாரணமா கிடையாது. ஏன்னா வாழைன்னு ஒரு படத்துக்காக நாங்க ஒரு மூணு நாள் உட்காந்து அசிஸ்டண்டோட உட்காந்து தயார் பண்ணி மூணு பக்கம் அறிக்கை தயார் பண்ணோம் வரும் உங்களுக்குன்னு அவரு ஸ்டேஜ்லயே பேசுறாரு. அப்ப வாழைன்னு ஒண்ணு பேச வரும்போது இந்த ஸ்டேஜ்லயே வந்து நீங்க என்ன பேச போறீங்கன்னு தயாரிச்சு நண்பரோட இது பண்ணிட்டு வரும்போது அந்த குணா படத்துல வர மாதிரி மானே பேனே பொன்வானே போட்டுக்கிற மாதிரி அங்கங்க எங்கெங்கெல்லாம் ஆபாசமா பேசலாம்னு சொல்லிட்டு நீங்க தயாரிச்சுட்டு வந்து பேசுறீங்க. இது மிகவும் மோசமானது. தமிழ்ல எவ்வளவு நல்ல படம் வராலும் அதை விட்டுறீங்க. விட்டுட்டு ஃபாரின் ரைட்டர்ஸ் எல்லாம் இருக்கிறது மட்டுமே நீங்க பேசுறீங்க. இதெல்லாம் என்ன கதை? உங்களை கவனிக்கிற மாதிரி தான் படம் பண்றீங்களே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு ஸ்டேஜ்ல வேற பேசி எங்க மானத்தை வாங்குறீங்க? தயவு செய்து தம்பி mysskin, நீங்க எல்லாருக்கும் அண்ணனா இருந்து தம்பி அவர், நான் உங்களை சொல்றேன். ஏன்னா உங்களுக்கு அடிப்படை நாகரிகம் தெரியலங்கிறதுனால எனக்கு நீங்க தம்பி தான். தம்பி mysskin, இனிமே எந்த ஸ்டேஜுக்கு போனாலும் தயவு செய்து நாவை அடக்குங்கள், சாதாரண பேசுங்க. இந்த இன்னொரு விஷயம், வலைபேச்சுன்னு ஒரு இதுல அந்த நண்பர் இருபத்தஞ்சு வருஷம் நண்பர், இவர் எப்பெல்லாம் இவர் ஸ்டேஜ்ல பேசுறோம் அடுத்த நாள் ஆனாலும் பேசக்கூடாதுன்னு வலையுள்ள பேசிக்கிட்டே இருக்கிறாரு. பிஸ்மி எல்லா இடத்தையும் உட்கார்ந்து பேசுறாரு. இந்த மாதிரி நாலஞ்சு பேர் வந்து வலையுள்ள பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நிச்சயமா அவருக்கு தெரியாம இருக்காது. இன்னொன்னு, இங்க பேசுறதுக்கு அமீர் சொல்றாரு, ரஞ்சித் எனக்கு போன் பண்ணி வருத்தப்பட்டாருங்கிறாரு. இப்போ இவரை அழைச்சிட்டு அவர் எல்லா இடத்தையும் மன்னிப்பு கேட்டுன்னு தெரியுமா? தயவு செய்து தம்பி mysskin, இனிமே இந்த மாதிரி எந்த ஸ்டேஜ்லயும் போய் பேசாதீங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி நன்றி நன்றி.